தன் முயற்சியில் சற்று மனம் தளராத விக்ரமன் மீண்டும் மரத்தில் ஏறி அதில் தொங்கு உடலை கீழே வீழ்த்தினான் பின்னர் அவன் அதை தன் தோளில் சுமந்தவாறு மயானத்தை நோக்கி செல்லுகையில் அதனுள் இருந்த வேதாளம் அவனை நோக்கி மன்னா உன்னை போல் சிலர் வாழ்க்கையில் லட்சியவாதிகளாக திகழ்பவர்கள் ஒரு குறிக்கோளை வகுத்துக்கொண்டு கொண்டு அதை அடைய அறம் முயற்சி செய்வார்கள் ஆனால் சிலர் வாழ்க்கையில் எவ்வித பற்றுதலும் இல்லாமல் ஞானி போல் திரிபவர்கள் திடீரென தடமாறி பயங்கர முயற்சி செய்து பல ஆண்டுகளாய் அடைய நினைத்ததை சில நாட்களிலேயே பெற்றுவிடுவர் அப்படிப்பட்ட குணசேகரின் விராக நாட்டை ஆண்டு வந்த சந்திரவர்மன் என்ற சிற்றரசருக்கு இரட்டை பிள்ளைகள் இருந்தனர் பெரியவன் குலசேகரன் இளையவன் குணசேகரிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டிருந்தான் சிறு வயது முதல் தன் மன்னனாவது பற்றி குலசேகரன் கற்பனை செய்வதுண்டு தனக்கு சமமான அந்தஸ்து படைத்தவர்களுடன் மட்டுமே பழகுவான் ஆனால் குணசேகரன் ஆசாபாசங்கள் அற்றவன் உயர்ந்தவர் என்ற பேதங்கள் அவனுக்கு அவனுக்கு கிடையாது ஆட்சி புரியும் ஆசை சிறிதும் இல்லை இருவருடைய பிறந்த நாளையும் சந்திரவர்மன் மிக விமரிசையாக கொண்டாடுவதுண்டு அவ்வாறு அவர்களின் பத்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் போது அவர்கள் இருவருக்கும் ஒரு கருடனின் பொம்மை பரிசாக கிடைத்தது அதை அனுப்பியவர் சந்திரவர்மனின் குலகுரு சம்புநாதர் அந்த பொம்மை பெரிதாக இருந்தது அது மட்டுமன்றி அதன் காதறிகள் பொருத்தப்பட்டிருந்த சாவியை திருகினால் அது வானில் பறந்து சென்று ஒருவர் மட்டுமே அமர்ந்து செலுத்த முடியும் தங்களுக்கு எடுத்துக்கொண்டு இருவரும் நந்தவனத்திற்கு சென்றனர் முதலில் குலசேகரன் அதன் மீதேறி அமர்ந்து சாவியை முடுக்க அது பறந்தது சற்று நேரம் பறவையில் பறந்து கழித்த பின் தன் தம்பிக்கு அதை அளித்தான் அப்போது அரண்மனை வேலைக்காரர் ஒருத்தியின் மகனான சாரதி அந்த பறப்பதற்கு விரும்பினான் அவனுக்கு அது தகுதியற்ற ஆசை என்று அவன் தாய் உணர்த்தினாள் அதை தற்செயலாக கவனித்த குணசேகரன் அவளிடம் உன் மகன் சாரதி எனக்கு சமமான வயதுடையவன் இந்த வயதில் இத்தகைய ஆசை தோன்றுவது நியாயமே ஆகவே பொம்மை மீது அமர்ந்து பறக்க அவனுக்கு வாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் பறவை மீது ஏறாமல் சாரதியை ஏற சொன்னான் ஓடி வந்து அவனை அனைவரும் ஆதரித்து குணசேகரனுக்கு வியப்பையும் அளித்தது சாரதி குதிரையில் உட்கார கூடாது என்றால் நானும் அதில் உட்கார மாட்டேன் என்று குணசேகரன் நான் குலகுரு சம்புநாதரிடம் சிஷ்யனாக சேர்ந்து இதே போல் ஒரு பொம்மையை படைத்து அதில் சாரதியை உட்கார செய்வேன் என்றான் அப்போது சந்திரவர்மனுக்கும் அதே யோசனை தோன்றியது தன் புதல்வர்கள் இருவரையும் தன் குருகுல சம்புநாதரிடம் சீடர்களாக அமர்த்தி ராஜநீதி பொறியியல் பொருளாதாரம் போன்ற அறிவியல் பாடங்களை கற்கட்டும் என்று எண்ணி சம்புநாதரின் குருகுலத்தில் சேர்த்தார் சேர்ந்த நாள் முதல் குலசேகரன் அரசியல் பொருளாதாரம் ஆகியவற்றை மிகுந்த ஆர்வத்துடன் கற்றுக்கொள்ள குணசேகரன் பொறியியலில் மிக்க ஆர்வம் காட்டினான் சில நாட்கள் குணசேகரன் தான் கூறியது போல ஒரு கருடப்பறவையை தயாரித்து அதன் சாரதி ஏற சொன்னான் அவனுடைய சமத்துவ மனப்பான்மை கண்டு வியந்து பாராட்டிய சம்புநாதர் நீ சாதாரண மனிதன் அல்ல நீ ஒரு மகான் என்று விமர்சனம் செய்தார் குருகுல சம்புநாதரிடம் கல்வி பயின்று முடிந்த பின் இருவரும் அரண்மனை திரும்பினர் ஆனால் இருவரின் போக்கு முற்றிலும் ஏறுபட்டிருந்ததை கண்டு கவலையுற்ற சந்திரவர்மர் சம்புநாதரிடம் குலசேகரன் தங்களிடம் இருந்து அரசியலை நன்கு கற்றுக் கொண்டு விட்டான் ஆனால் குணசேகரன் அரசியலை பற்றி கற்றுக்கொண்டது போல் தெரியவில்லையே என்றார் மன்னர் அவனுக்கு ஆட்சி புரிவதில் ஆர்வம் இல்லை அதனால் தான் அவன் அரசியலை ஆர்வத்துடன் கற்கவில்லை என்றார் சம்புநாதர் குருநாதரே என் ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒருவனை மன்னனாக்க விரும்புகிறேன் என்றார் சந்திரவர்மர் ஆனால் சந்திரவர்மருடைய யோசனை அவருடைய தந்தைக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் சரியாக தோன்றவில்லை ஆகையால் அவர்கள் இதற்கு சம்மதிக்கவில்லை இதனால் சந்திரவர்மர் அயல் ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வெற்றி கண்டு அதை குணசேகரனுக்கு உரிமையாக்கி விடலாம் என்று கருதினார் அப்போது இளவரசி சந்திரகலாவின் அறிவிக்கப்பட்டு அதற்கு பல நாட்டு இளவரசர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர் உடனே மன்னர் மூத்தவன் குலசேகரனுக்கு பதிலாக குணசேகரனையே சுயவரத்திற்கு அனுப்ப எண்ணினார் சந்திரகலா விசால ராஜாவிற்கு ஒரே பெண் அதனால் அவளை மனம் புரிந்தால் குணசேகரன் எதிர்காலத்தில் விசால ராஜ மன்னன் ஆகி என்ற நப்பாசைதான் காரணம் அதை பற்றி மன்னர் சந்திரவர்மர் குலசேகரிடம் கூறிய போது அவனும் முதலில் சுயமரத்திற்கு செல்லவே விரும்பினான் ஆனால் குலசேகரன் சந்திரகலாவை விரும்புவதை அறிந்த அவன் தன் விருப்பத்தை கைவிட்டு விட்டான் குலசேகரன் மட்டும் சென்றான் பல ராஜ்யங்களில் இருந்த மன்னர்களும் இளவரசர்களும் சந்திரகலாவின் கரம்பற்ற விரும்பி சுயவரத்தில் கூடியிருந்தனர் சந்திரகலா தன் கையில் மாலையுடன் சுயவர மண்டபத்துக்குள் நுழைந்த போது திடீரென ஒருவன் முன்னே வந்து அவருடைய கையை பற்றி கொண்டு என் பெயர் மித்ரபிந்தன் நான் சந்திரகலாவை மிகவும் நேசிக்கிறேன் அவள் எனக்கு என்னுடைய பர்வத ராஜ்யத்திற்கு அழைத்து செல்கிறேன் உங்களுக்கு வீரம் இருந்தால் போரில் என்னை தோற்கடித்த பிறகு சந்திரகலாவை செல்லுங்கள் என்று சவால் விட்டுவிட்டு அங்கு தயாராக இருந்த தன் குதிரை மீது அவளை பலவந்தமாக ஏற்றி கொண்டு விரைந்து வெளியேறினான் சந்திரகலாவின் தந்தை வீரகுப்தர் தன் மகளை கயவன் மித்ரபிந்தனிடமிருந்து மீட்டு வரும் இளவரசனுக்குத்தான் தன் பெண்ணை மனமுடித்து தருவதுடன் தன் மலிப்பதாக அறிவித்தான் உடனே சில நாட்களிலேயே பல மன்னர்கள் மகாபார் மீது படையெடுத்து சந்திரகலாவை மீட்க முயன்றனர் ஆனால் மலை பிரதேசமான மகாபார்வ ராஜ்யத்தோடு போரிடுவது மிக கடினமாக இருந்தது படையெடுத்து சென்ற மன்னர்கள் அனைவரும் போரில் கொல்லப்பட்டனர் அவ்வாறு போர்க்களத்தில் உயிர் நிறுத்தவர்களில் குணசேகரனும் ஒருவன் தன் சகோதரன் குணசேகரன் மீது தானே போர் தொடுக்க முடிவு செய்தான் ஆனால் மற்றவர்களை போல் படையெடுத்து செல்லாமல் முதலில் மித்ரபிந்தனை பற்றிய தகவல்களை சேகரிக்க முற்பட்டான் மித்ரபிந்தன் கோவிலின் அம்மன் ருத்ர பைரவியை சிறுவயது முதல் ஆராதனை செய்து அம்மனிடமிருந்து பல விசேஷ சக்திகளை பெற்றிருந்ததாக தெரிந்து கொண்டான் ஒரு முறை ருத்ர பைரவி அவனுடைய அவளுக்கு பலியிட்டால் சூலாயுதத்தை கொண்டு மித்ரபிந்தனை யாராவது தாக்கினால் மட்டுமே அவன் இறப்பான் என்றும் கூறினாள் மேற்கூறிய தகவல்களை அறிந்த பிறகு குணசேகரன் பல முன்னேற்பாடு நடவடிக்கைகளை மேற்கொண்ட பின் அவன் தனியாக மாறுவடத்தில் மகாபர்வதம் சென்றான் ஒரு நாள் நள்ளிரவில் மித்ரபிந்தன் சந்திரகலாவுடன் ருத்ரபைரவின் கோவிலுக்குள் சென்றபோது அவர்களை அறியாமல் பின்தொடர்ந்தான் அம்மனின் சன்னதிக்கு மித்ரபிந்தன் சென்றதும் குணசேகரன் விரைந்து கருவறைக்குள் புகுந்தான் அம்மனின் கையில் இருந்த சூலத்தை எடுத்து அவள் முன்னிலையில் மித்ரபந்தன் மார்பில் சூலத்தை பாய்ச்சி அவனை குன்றான் உடனே குணசேகரன் முன் தோன்றிய அம்மன் இத்துடன் நூறு இளவரசர்கள் பலியாகிவிட்டனர் இறுதியாக நூறாவது இளவரசனை பலிகொடுத்த உனக்கு நான் வரம் தர விரும்புகிறேன் என்ன வேண்டுமோ கேள் என்று சொல்ல மித்திரபிந்தனை தவிர அனைவரையும் உயிர்ப்பிக்க வேண்டும் என வரம் கேட்க அம்மனும் அவ்வாறே வரம் தந்தாள் உயிர் பெற்று எழுந்த மற்ற மன்னர்களையும் இளவரசர்களையும் நோக்கி உங்களுக்கு உயிர் கொடுத்த குணசேகரனை உங்கள் சக்கரவர்த்தியாக கருதுங்கள் என்று கூறி மறைந்தாள் கதை இந்த இடத்தில் நிறுத்திய வேதாளம் விக்ரமனை நோக்கி மன்னா குணசேகரின் சீலை பார்த்தால் வியப்பாக இல்லையா அரசாழ்வதில் ஆசையே இல்லை என்று ஆரம்பம் முதல் சொல்லி வந்தவன் இறுதியில் எப்படி மாறிவிட்டான் பார்த்தாயா தவிர மித்திரபிந்தனை சாதாரண மனிதர்களால் கொல்ல முடியாது என்று அம்மன் கூறியிருக்க அவனை குணசேகரனால் எவ்வாறு கொல்ல முடிந்தது என்னுடைய கேள்விகளுக்கு விடை நீ மௌனமாக இருந்தால் உன் தலை என்றது அதற்கு ராஜ்யம் ஆளும் குணசேகரன் மித்திரபிந்தனை கொல்லவில்லை தன் சகோதரனை கொன்றவனை பழி தீர்க்க எண்ணியே இவன் மித்திரபிந்தனை கொன்றான் தன் சகோதரன் மட்டுமின்றி மற்றும் பல மன்னர்களை அநியாயமாக கொன்று பலியிட்ட மித்திரபிந்தனை பழி வாங்கவே அவன் அவ்வாறு செய்தான் சாதாரண மனிதர்களினால் கொல்ல முடியாது என்று உண்மை ஆனால் குணசேகரன் மற்றவர்களைப் போல் சராசரி மனிதன் அல்ல நற்குணங்கள் மனிதரிடமிருந்து அப்பாற்பட்ட குணசேகரனால் மித்ரபிந்தனை கொல்ல முடிந்ததில் வியப்பில்லை என்றான் விக்ரமனது சரியான பதிலினால் அவன் மௌனம் கலையவே வேதாளம் மீண்டும் பறந்து சென்று முறிஞ்சிய மரத்தில் ஏறிக்கொண்டது பிளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்